வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா ஃப்ரம் ஜெஃப்னா என்னென்னால் நான் வேற வேற சில நியூஸ்கள் பார்த்துன்னு வந்து நான் ட்ரை பண்ணி இப்போ ஸ்ரீலங்கன் டைம் ரெண்டு மணி பதினேழு நிமிடம் கொழும்பு நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம் காலை ஒன்பது மணிக்கு பாராளுமன்றம் போகணும் அந்த மார்னிங் டெக்ஸஸ் மாதிரி அங்கே போய் நித்திர வர்றது தெரியலை எனிவே என்னென்றால் ஒரு சில ஊடகங்கள் ഒരു സില ഊടങ്ങൾ മുഖ്യമാവി മറ്റുമല്ല ഒരു സില ഊടങ്ങൾ നമ്മൾ പാത്ത இரண்டாவது தங்கை கௌசல்யா வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறா அரெஸ்ட் பண்ணப்பட்டுட்டு மற்றது ராமநாதன் அர்ஜுனா வந்து அரஸ்ட் பண்ணப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார் ரெண்டெல்லாம் ஊடகங்கள்ல நியூஸில் போட்டு கொண்டிருக்கிறீங்க ரெண்டு விஷயம் கேக்கும் ஒன்று அது வந்து தயவு செய்து உங்களோட அடுத்த முறை எல்லோடி அதுக்கு அடுத்தது கொமர்ஷியல் கோர்ட்டில் நாங்கள் சந்திக்க வேண்டி வரோம் இந்த ரெண்டு நான் போய் ஃபோன் பண்றேன் முக்கியமா ஐபிசி போன்ற தரங்கட்ட ஊடகங்கள் அது பாஸ்கரனாக இருக்கட்டும் யாராக ஒரு லெவலுக்கு மேலே லிமிட்டிங் மேலே போயிடலாது இந்த ஊர ஊடகங்களில் உங்களோட கமெண்ட் உங்களோட யூடியூப்பில் உங்களோட கொமெண்ட்டை பார்க்கவே சார் நம்ம எப்படி கிளிக்கன்னு உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த ஊடகங்கள் ஒரு சில விஷயங்களை போடங்களும் உண்மை தன்மையாக இருக்கணும் நீங்கள் சரியான புலவிடுறீங்கள் பட் அது எனக்கு அட்வான்டேஜஸ் என்னென்றால் நீங்கள் காஸ்ட் மூணு விஷயம் சொல்லணும் தான் அது எனக்கு லாபம் எனிவே பட் நீங்கள் என்ன ப்ரொமோட் தான் பண்றீங்க பட் எனிவே அதால ஒரு நெகட்டிவ் ப்ரொமோஷனா இருந்தாலும் உங்களோட லிமிட் கூடிக்கொண்டு போகுது ஸோ அப்படி யாரையும் யாரையும் அரெஸ்ட் பண்ண பண்ணல பாராளுமன்றத்திலேருந்து எனக்கு கடிதம் வந்திருந்தது அந்த கடிதம் வந்து திங்கக்கிழமை காலமே நீதிமன்றத்துக்கு என்ன வர சொல்லியும் அதோட கொடுக்கணும்னு சொல்லி பாராளுமன்ற ஜெனரல் செக்ரட்டரியில இருந்து வந்திருந்தபடியா நம்ம அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து திங்கக்கிழமை வந்து நீதிமன்றத்தில் போய் ஆஜராகினாங்க அப்போ சும்மா பிடிச்சி அரெஸ்ட் பண்ணினது அப்படி இப்படி என்றது என்று இது ஆனால் போலீஸாரால் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் உங்களை அரெஸ்ட் பண்ண இயலாது அதெல்லாம் நாங்கள் அவா பிடிச்சி அரஸ்ட் பண்ண பூரம் என்று ஒரு கதை ஒன்று கதை விட்டது அப்போ நாங்கள் சொன்னாங்க இல்லை வெறும் சொல்லி அது கஷ்டம் உண்டு அது சம்பந்தமான ஒரு வேறொரு பிரச்சனையும் போக இருப்பதால் பிரச்சனை ஒன்று எடுக்க இருப்பதால் நாங்களும் காய்க்க விரும்புறேன் ரெண்டாவது அந்த ஏதோ கொஞ்சம் வைத்தியர்கள் சேர்ந்து வந்து ஏதோ சிக்னேச்சர் வட்டு எனக்கு விலங்கில நீங்கள் ஜனாதிபதி தான் அப்படிங்க போட்டுக்கு அது சம்பந்தமாக என்னோட ஆறு லட்சம் இருக்கிற இடத்துல இருநூற்றம்பது பேர் சிக்னேச்சர் எடுத்து வச்சுக்கிட்டு ரோட்டில் இருந்து மட்டையில் வச்சு பி தான் மற்றபடி அப்படி ஒரு சில்லறு தரமான வேலையை விட்டு கொஞ்சம் பெருசாக ஜோசிங்கோ அஹ் உங்களோட தாழ்வு மனப்பான்மையால தான் ஐயோ ஒரு சின்னப்படியான ஒருத்தன் வந்து எம்எஸ்ஆ இருந்துட்டானே இவன் வந்த எங்களுக்கு இவனை சேர் போட வந்துட்டு தான் இன்னைக்கு நான் எம்பியா இருக்கேன் இந்த அரசியலை செய்ய வேண்டி வந்தது தமிழனுக்கு லாபம் தான் எனவே நீங்கள் அப்படியான ஒரு சில்லர்த்தனமான வேலையில செய்யறதையும் கொஞ்சம் குறைக்க வேண்டும் ரெண்டாவது அது மூன்றாவது வந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை சம்பந்தமாக தொடர்ந்து எனக்கு இமெயில்ஸ் வந்தோன் இருக்கு கையால் எழுதி அனுப்பிக்கொண்டிருக்கணும் நான் நினைக்கிறேன் வடக்கு கிழக்கு தொடர்பான ஒரு சுகாதார அலசல் ஒன்று செய்ய வேணும் என்று சுகாதார அமைச்சு வந்து ஒரு வேலை ஒன்று செய்யணும் அப்படி இல்லை என்று சொன்னா தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் விழுறத்துக்கு முக்கியமான காரணமாக வடக்கு கிழக்கு சுகாதாரத்துறை துறை காரணமாக இருந்துடுமோ என்ற ஒரு பயம் ஒன்று இருக்கு ஸோ அது சம்பந்தமாகவும் நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட கதைச்சிருக்கிறோம் அது சம்பந்தமாகவும் அதுக்கு போன் பண்ணியிருக்கிறோம் நீங்கள் வடக்கு கிழக்கு சுகாதாரத்துறையை பார்க்கல என்று சொன்னால் இட்ஸ் கோயிங் டு பி ரோம் திங் அண்ட் என்ன சி அதே பிறகு இந்த மூன்று விஷயமும் நான் கூட காய்ச்சினால் யாரும் யாரை இப்படி அரெஸ்ட் பண்ணிங்களா அப்படி அரெஸ்ட் பண்ணாமல் இது ஒன்றும் பயங்கரவாத தடை சட்டம் இல்லை

வழக்குல போய் கஷ்டப்படணும்ன்றதையும் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு தேங்க் தேங்க்யூ